எல்லோருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் இருக்கிற பழைய பெட்டு வச்சு தான் தலைகாணி தைக்க போகிறோம். அது எப்படி தைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து பெட்டெல்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். அந்த பெட்டு வந்து பழசாயிடுச்சு, ரொம்ப நாளாகிடுச்சு, தூக்கி போட்டு நம்ம வேறு பெட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். அந்த சமயத்தில் தான் எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், எங்கள் வீட்லேயும் ஒரு பெட்டு வந்து ரொம்ப ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணாமல் இருந்தது, ரொம்ப அழுக்கு பிடிச்சி ஒரு மாதிரி இருந்தது. இது இனிமேல் படுக்க முடியாது, அதுவும் இல்லாமல் படுத்தா உடம்பு வலிக்கும், அந்தளவு கல் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பல வருஷம் ஆயிடுச்சு இந்த பெட்டு வாங்கி. சரி வேஸ்ட் பண்ண வேணாம், இதை வச்சு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அப்போ தான் அவர் சொன்னார், ஏன் இந்த பெட்டு பிரித்து அந்த பஞ்சு வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம எடுத்து தலைகாணியாக தச்சிக்கலாம், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி அது செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த பெட்டு வந்து நம்ம பிரிக்க போகிறோம். பிரித்து அந்த பஞ்செல்லாம் எடுத்து நம்ம தலைகாணி ரெடி பண்ணலாம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ பெட்டு வந்து பிரித்து உள்ளே இருக்கிற பஞ்செல்லாம் எடுக்க போகிறாங்க. இந்த ஒரு பெட்டு நம்ம பிரித்து தலைகாணி வந்து எப்படியும் குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 தலைகாணியாவது ஆகும். வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இந்த வேலை செஞ்சிட்ருக்கோம். ஆனால் நம்ம வந்து இந்த பெட்டு நல்லா ஒரிஜினல் பஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவோம். ஆனால் உள்ளே பாருங்களேன் எப்படி இருக்குது, அந்த பஞ்சு கொட்டையோடு அரைச்சி வச்சுருப்பாங்க மாதிரி இருக்குது. அதை எடுக்காமல் வெறும் தூள் அப்படி தான் இருக்குது. பாருங்கள் பஞ்சு வந்து எப்படி அப்படியே ஒரு மாதிரி கல் மாதிரி ஆகிட்டு இருக்குது அப்படியே. அது உள்ளே என்னென்ன என்ன இருக்குது, இதெல்லாம் ஏதோ தூசெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
தூசு இருக்குது, அந்த பஞ்சோட அந்த தோல்,
நார், தேங்காய் நார் ஓடு, ஜனப்பரின்னு சொல்லுவாங்க.
தேங்காய் நார், அந்த
அப்புறம் அந்த கொட்டையோடு அரைச்சி அப்படியே அந்த, அதாவது வேஸ்ட்டு பஞ்சுன்னு நினைக்கிறேன் இது இல்லையா, கடைசி
குவாலிட்டி பஞ்செல்லாம் எடுத்துகிட்டு டம்மியாக இருக்கிற பஞ்செல்லாம் போட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
வேஸ்ட் ஆகிற பஞ்சு.
இது என்ன ஆகுதுன்னா, இப்படி பிரிக்கும் போதும் வால் தூள் மாதிரி, அதாவது மரப்பலகை தூள் கொட்டுற மாதிரி அந்த தூள் கொட்டுது உள்ளே. இப்படி பண்ணும்போதும்
இதை நம்ம எடுத்து அது உள்ளே இருக்கிற தேவையில்லாத ஏதாவது இருக்கும் இல்லையா, குப்பை கூழெல்லாம், அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இப்போ தலைக்காணிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த பெட்டு ஃபுல்லாகவே நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பெட்டு பிரித்து நம்ம பஞ்சியெல்லாம் வெளியே எடுத்துட்டோம். பஞ்சு வந்து அப்படியே எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு அப்படியே தலைகாணி மாதிரியே ஆயிடுச்சு. அது சின்ன சின்ன குட்டி தலைகாணி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள்.
பஞ்சு கொட்டை நிறையா இருக்குது, அதோடு அப்படியே அவங்க போட்டிருக்காங்க. இதில் இது என்ன ஆகுதுன்னா ரொம்ப குத்தும். நம்ம படுக்கும் போதும் பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். இதெல்லாம் இந்த மாதிரி ஓடு, அந்த பஞ்சு கொட்டையோட ஓடு இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி எடுக்கணும். அது சுத்தம் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிலில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து வெயிலில் காய வச்சு நல்லா அடித்து போடுவாங்க. என்ன அடித்து போட்டாலும் அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு இதுவாக தான் இருக்கும், நல்லா இருக்காது. இதை விட நான் பெஸ்ட் ஐடியா ஒன்று பண்ணியிருக்கேன். அந்த ஐடியா பிரகாரம் பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சீக்கிரமாக பண்ணலாம் இதை அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன்.
பாருங்கள், இப்போ நம்ம எடுத்த பஞ்சு வந்து எவ்வளோ சூப்பராக ஒரு டிப்ஸு தான் நம்ம சொல்ல போகிறோம். மிக்சி எடுத்துக்கிட்டோம். மிக்சி எடுத்துகிட்டு அந்த மிக்சிலே வந்து ஜார் எது பெருசாக இருக்குதோ அந்த மிக்சி ஜார் எடுத்துக்கங்க. அதில் தான் இந்த பஞ்சு போட்டு நம்ம அரைச்சி பஞ்சு வந்து கல் மாதிரி இருந்த பஞ்சை வந்து பூ மாதிரி ஆக்க போகிறோம். வாங்க இப்போ பார்க்கலாம்.
இப்போ மிக்சி ஜாரில் போட போகிறாரு, போட்டாச்சு. அந்த மூடி போட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக மூடக்கூடாது. ஒன் சைடில் கொஞ்சம் கேப் விட்டிங்கன்னா,
ஃபுல்லாக மூடிட்டு அடிக்கும் போது அது கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டிங்கன்னா சொல்லாத.
நிறையா போட்டிங்கன்னா அரைக்க முடியாது. திட்டமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த மிக்சிக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பஞ்சு போட்டிங்கன்னா பூ மாதிரி வந்துடும் அந்த பஞ்சு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை அரைக்கும் போது கொஞ்சம் கேப் விட்டு மூடி நம்ம கையில் பிடிச்சிக்கிட்டா அதில் இருக்கிற எவ்வளோ தூசு பாருங்கள். அதாவது அந்த பஞ்சு கொட்டையோடு அரைச்சாங்க இல்லையா, அந்த ஓடு எல்லாமே வந்து மாவாகி வெளியே வந்துடுச்சு. இப்போ அந்த பஞ்சு பாருங்கள், கையில் எடுக்கும் போதே அப்படியே பூ மாதிரி இருக்குது. இதே மாதிரி எல்லா பஞ்சையும் நம்ம மிக்சியில் அரைச்சி, ஆனால் ஒரே நாளில் நம்ம அவ்வளோ ஒரு பெட்டும் நம்ம மிக்சியில் போட்டால் மிக்சி போயிடும். அப்பப்போ டைம் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தலைக்காணிக்கு தேவையான அளவுக்கு அரைச்சி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரே நாளெல்லாம் இதை செய்யக்கூடாது, ரொம்ப தூசு. அதுவும் இல்லாமல் மிக்சி வந்து பிளேடெல்லாம் போயிடும், மிக்சி சூடு ஏறிடும். டைம் இருக்கும்போது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், நம்ம பெட்டு வந்து பிரித்து அந்த பஞ்சு மிக்சியில் போட்டு அடித்து இந்த மாதிரி பூ மாதிரி பண்ணிட்டோம் பாருங்கள் அந்த பஞ்சியை. இப்போ நம்ம இது வந்து தலைக்காணியாக ரெடி பண்ணிக்கலாம். தலைக்காணி உரம் வந்து நாங்களே தான் தைச்சோம். தைச்சிட்டு இப்போ பஞ்சு உள்ளே போடுறதுக்கு கொஞ்சமாக வந்து ஹோல்ஸ் மாதிரி இப்படி வச்சுட்டோம். இப்போ பஞ்சு இது உள்ளே போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து பஞ்சு பெட்டு பிரித்து எடுத்தோம் இல்லையா, அதை நல்லா காய வச்சு மிக்சியில் போட்டு அடித்து நல்லா தூசெல்லாம் இல்லாமல் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு தலைகாணியிலும் போட்டதும் காமிச்சோம். போட்டு நல்லா தைச்சிட்டோம். இந்த பக்கம் கொஞ்சமாக தான் நாங்கள் வந்து ஹோல்ஸ் விட்டோம் பாருங்கள். இந்த இடத்துல போட்டு ஊசி நூலில் வந்து தைச்சி விட்டுட்டோம். நாங்கள் இந்த உரம் கூட வந்து நாங்களே தைச்சது தான், மிஷினில் எல்லாமே நாங்களே ரெடி பண்ணிட்டோம். இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் தலைக்காணி. அந்த பஞ்சு எடுத்து நம்ம போட்டிருந்தால் பெட்டு பழசாயிடுச்சு, தூக்கி போட்டிருந்தா வேஸ்ட்டு தான். இப்போ வந்து எங்களுக்கு ஒரு 8 தலைகாணி வந்தது. நல்லா பெருசு பெருசாக இந்த மாதிரி சைஸையே வந்து 4 தலைகாணி, கொஞ்சம் சின்னதாக வந்து 4 தலைகாணி. இப்போ நான் எல்லா தலைகாணியுமே வந்து உரெல்லாம் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ மேலே வந்து உரையும் போட்டோம். இப்போ இந்த உரம் எல்லாமே நாங்கள் வந்து கடையில் துணி வாங்கிட்டு வந்து தான் நாங்கள் வந்து உரம் வந்து தைச்சிக்குவோம். வீட்டில் வந்து மிஷின் இருக்குது. உள்ளே போடுற உரையும் சரி, மேலே போடுற தலைகாணி உரையும் சரி, நாங்களே தான் எப்போவுமே துணி வாங்கிட்டு வந்து தைச்சிக்குவோம். கடையில் வந்து அப்படியே பீஸாலாம் நாங்கள் எப்போவுமே வாங்கினதில்லை. ஒரு 10 மீட்ரு 15 மீட்ரு வாங்கிட்டு வந்து வச்சுக்குவோம். வேணுன்றப்ப இந்த மாதிரி தலைகாணி உரம்லாம் கிழிஞ்சிட்டா கூட உடனே தைச்சி நாங்கள் புதுசாக பண்ணிக்குவோம். இப்படி தான் நாங்கள் எப்போவுமே பண்ணுறது. இந்த பெட்டு வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான் இப்போ தலைகாணி தைச்சோம். ஏன்னா வீட்டில் நம்ம கெஸ்ட்டுங்கெல்லாம் வரும்போது நம்ம தலைகாணி தான் அவங்களுக்கு கொடுப்போம், நமக்கு தலைகாணி இருக்காது. நிறைய வீட்டில் துணி மூட்டைலாம் கட்டி வச்சுக்குவோம். அந்த மாதிரி ஒரு இது வரக்கூடாது அப்படின்றதுனால நாங்கள் ஒரு 10 தலைகாணி தைச்சிட்டோம். இன்னும் பஞ்சு இருக்குது, 4 தலைகாணி ஆகும். அது ரொம்ப லேட் ஆகுது. ஏன்னா நாங்கள் மிக்சியில் அடித்து அடித்து பண்ணுறதுனால ஒரு வாரம் கூட ஆயிடுது. அது ரொம்ப தூசு வேறு இருக்கா, தொடர்ந்து பண்ணால் உடம்புக்கு ஏதாவது அலர்ஜி மாதிரி ஆகிடுன்றதுனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. இன்னும் 4 தலைகாணி ஆகும். இப்போ எங்களுக்கு வந்து 7 தலைகாணி தைச்சிருக்கிறோம் நாங்கள். சூப்பராக பெட்டு வச்சு தலைகாணி தைச்சிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் பெட்டு இருந்ததுன்னா வேஸ்ட் பண்ணாமல் கொஞ்சம் கஷ்டப்படாமல் நம்ம இந்த மாதிரி வீட்டிலே ரெடி பண்ணி துணி வாங்கிட்டு வந்து தைச்சிக்கும் போது துணி வந்து ரொம்ப லைஃப் வரும். நம்மளாக தைச்சி போடும் போது கலர் போகாது. ஏன்னா நம்ம நல்ல துணி தான் வாங்குவோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Mullangi Chapathi செய்யலாம். இந்த கப்பில் வந்து 150 கிராம் வந்து நான் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு எடுத்து அதே கப்பில் அரை கப்பு வந்து முள்ளங்கி எடுத்து நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன் நான். அதையும் இப்போ இந்த கோதுமை மாவில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்க்காம நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாம். ஏன்னா முள்ளங்கியில் வந்து அதிகமாக தண்ணி இருக்கும். அப்புறம் தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நமக்கு வந்து ஓரளவுக்கு தண்ணி தேவைப்படுது. தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாக மாவு பிசைஞ்சிட்டேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம மாவு வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு துணி போட்டு இல்லை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. மாவு நல்லா ஊறட்டும். சப்பாத்தி மாவு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம். முள்ளங்கி சேர்த்ததுனால கொஞ்சம் தண்ணி விட்டு மாவு கொஞ்சம் இலக்கமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் மாவு வந்து மேலே போட்டு தேய்ச்சிக்குங்க சப்பாத்தி, இல்லைன்னா ஒட்டி ஒட்டி வரும் கையில் வந்து. லேசாக மேலே தேய்க்கும் போதெல்லாம் அப்படி மாவு வந்து தேய்ச்சி விட்டு தேய்ச்சிங்கன்னா ஒட்டாமல் வரும். சப்பாத்தி எல்லாம் தேய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ எல்லா சப்பாத்தியும் வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தி ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு லேசாக மேலே வந்து எண்ணெய் தடவிக்கலாம். வெயில் காலத்துக்கு வந்து ஒரு ரொம்ப குளிர்ச்சியான சப்பாத்தி இது. mullangi chapathi வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. வெறும் கோதுமை வச்சு செய்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி வந்து முள்ளங்கி போட்டு செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் சப்பாத்தி. சப்பாத்தியே நல்லா பூ மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், mullangi chapathi சுட்டு எடுத்துட்டோம். எவ்வளோ நல்லா மெதுவாக அப்படி சும்மா அப்படி கையில் போடும்போது பாருங்கள் இப்படி இருக்கும். அவ்வளோ மெதுவாக வருது சப்பாத்தி. சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஜவ்வு மாதிரி இழுக்காமல் பூ மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கு. முள்ளங்கி சேர்த்து பண்ணதுனால ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி முள்ளங்கி வச்சு சூப்பரான ஒரு சப்பாத்தி செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.